மாமா இந்தாங்க பஜ்ஜி எடுத்துக்கோங்க.
அஜியா, இன்னைக்கு என்னம்மா விசேஷம்?
இல்ல மாமா, எந்த விசேஷமும் இல்ல, குளிரா இருக்கு. அதுவும் இல்லாம இன்னைக்கு எல்லாரும் வீட்டுல தானே இருக்கோம், அதனாலதான் அத்தை செஞ்சாங்க.
சரிம்மா சரிம்மா, எனக்கு வேண்டாம், நீங்கெல்லாம் சாப்பிடுங்க.
மாமா ஒண்ணு எடுத்துக்கோங்க மாமா.
ஆ அப்புறம் சாப்பிட்றேம்மா, நீங்கெல்லாம் சாப்பிடுங்க.
தம்பியா
நீ சொல்லுங்க. நீ ஹை பஜ்ஜியா?
என்னம்மா சாப்பிடு.
சூப்பர் அண்ணி, சூப்பர் அண்ணி. மொத்தமும் எனக்கு தானே, வேற யாருக்கும் இல்லைல்ல?
உள்ள நிறைய இருக்கு, இது மொத்தமும் உனக்கு தான், நீயே சாப்பிடு.
ஐ சூப்பர், வீட்டில் இருந்ததுக்கு நல்லா ஜமாய் வேண்டிதான். ம், எதிர்த்த வீட்டில் அந்த குட்டி பாப்பாலாம் இருக்கு. குட்டி பாப்பாலாம் இதெல்லாம் சாப்பிடும் தானே? அப்பா அப்பா, எதிர்த்த வீட்டில் அவங்கெல்லாம் இருக்காங்களே, அவங்களுக்கு இதை கொண்டு போய் கொடுக்கவா?
என்னம்மா?
அந்த பாப்பாலாம் இன்னைக்கு தூக்கிட்டு வந்தேன்பா, அழகா இருந்துச்சுப்பா.
இதுல என்ன நாலஞ்சு தானே இருக்கு, உள்ள இன்னும் நாலஞ்சு எடுத்து வச்சு கொண்டு போய் கொடு.
ஆ சரிப்பா.
மழை வந்தா ஆடணுமா? அதுவும் இந்த மாதிரியா? அவ்வளோதான், அடிக்கிற குளிருக்கு வரைச்சு போயிடுவாண்டாமா. ஆசையா இருக்குதா? சரி, அடுத்த தடவை மழை வரும்போது நம்ம எல்லாரும் நனையலாம், சரியா? பத்ராவை கூட்டிட்டு போகணுமா மழையில நனைய? ஐயோ அவ்வளவுதான், அவளுக்கு உடம்பு சரியில்லாம போயிடும். அப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் ஊசி போடுற மாதிரி ஆயிடும், சரியா?
முதல்லலாம் வாயே ஒட்டாம பேசிக்கிட்டே இருப்பா லொட லொட லொடன்னு. இன்னைக்கு அப்படியாப்பட்ட புள்ள ஒவ்வொரு வார்த்தை பேசுறதுக்கு இப்படி திக்கிற. அந்த கடவுளுக்கு கொஞ்சம் கூட கருணையே இல்லை. ஒரு காலத்துல நான் தான் அவளை கரிச்சு கொட்டிக்கிட்டு இருந்தேன். அவளுக்கு ஏதாவது ஒண்ணுனால எனக்கு கொடுக்க வேண்டியதானே. சாவர காலத்துல நான் அனுபவிச்சுட்டு போறேன். நான் பேசுற பேச்ச அவ பேசணும் சாமி.
வீட்டில் இருக்கீங்களா?
ஆ உள்ள இருக்கோம், வாங்க.
ஆ சரி. எல்லாரும் டிவி பார்க்குறீங்களா?
ஆமாம்மா.
வீட்டில் அம்மா பஜ்ஜி போட்டாங்க, அதான் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்.
என்ன விசேஷம்?
இல்லை, இன்னைக்கு எல்லாரும் வீட்டில் இருக்கோமா, அதான் அம்மா செஞ்சாங்க.
உனக்கு காலேஜ் தானம்மா, காலேஜ் போகலையா?
இல்லை, எங்கள் ராசா மாமாவுக்கு தான் கல்யாணம் இல்லை, அதனால் அங்கே ஊருப்பட்ட வேலை இருக்குன்னு சொல்லி எல்லாரும் அங்கே போயிடுவோம், இங்கே வரமாட்டோம். அதனால தான் சரி இன்னைக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு போகிறதுனால எல்லாரும் வீட்டில்.
இப்போ ஒரு வாரத்துக்கு ஜாலி தான்.
ம்,
சாப்பாடு ஆயிடுச்செல்லாம் கை கழுவிட்டு வாங்க, சாப்பிடுவீங்க.
ஆ இந்த வாரம்.
ஆமா, ஏன் அங்கேயே நிக்கிற?
இல்லை, இதை கொடுத்துட்டு போகலான்னு தான் வந்தேன். இந்தாங்க.
ம் சரிம்மா. அம்மா எடுத்துக்கோங்கம்மா. இப்பயே பிளேட் வேணுமாம்மா?
இல்லை, பொறுமையாகவே கொடுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை.
மாடி சாப்பிட்றதுக்கு எடுத்து வைமா, தட்டில் வச்சுக்கலாம், எதுக்கு சும்மா சாப்பிட்டுக்கிட்டு. ஆ சரிங்கம்மா.
பாப்பா என்ன பண்ணுறா?
தூங்கிட்டாமா?
அழகா தூங்குறா. பார்க்கும்போதே அழகா இருக்கு. நான் பேசுறதுக்கு எங்கள் வீட்டுக்கு தூக்கிட்டு போயிடவா?
தரமாட்டியா? அப்படிலாம் விட மாட்டேன். நீ தூங்குறோனே நான் தூக்கிட்டு போயிடுவேன். இப்போ தூங்க மாட்டேன், நைட்டு தூங்குவல்ல, தூங்கும்போது தூக்கிட்டு போயிடுவேன். நான் விட மாட்டேன்பா, நீ தூங்குனோடனே வந்து தூக்கிட்டு போக போறேன்.
குட்டி விடு, இந்த பாப்பாவை கொடுத்துட்டு நம்ம வேற தம்பி பாப்பா வாங்கிக்கலாம். அட வேணாண்டா, இந்த பாப்பாவை கொடுத்துருவான், அவங்க தான் ஆசைப்படுறாங்கல்ல.
இந்தாடா பிளேட்டு.
ஆ சரி.
பாப்பாவை தூக்கிட்டு போறாங்களா? அதெல்லாம் தூக்கிட்டு போக மாட்டாங்கடா.
நான் விட மாட்டேன்பா, நான் தூக்கிட்டு தான் போக போறேன். ஐயோ அழாத அழாத. சரி சரி சரி, நான் தூக்கிட்டு போகல சரியா? உன் பத்திரா உன் கூடயே தான் இருப்பா சரியா? போயிட்டு வரேன்.
என் தங்க பிள்ளை.
ஓய்
யாருடா அது?
ஏ ரெண்டெலும்பு
ஏய் எவன்டா அவன்? கையில கிடைச்சேன்னு வச்சுக்க, அம்புட்டு தான் சொல்லிட்டேன்.
பார்த்து போட, நாய்க்கு இது கொதறிற போகுது. ரெண்டெலும்பு
ஏய் எவனா வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? எவனு கையில கிடைச்சேன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் கீமா தான்.
போ.
ஏய் நீ தான் உள்ள இருந்துகிட்டு வித்த கட்டிட்டு இருக்கியா? ஒழுங்கா வெளியே வந்துரு, இல்லைன்னு வச்சுக்கோ கும்ம கும்முன்னு கும்மிடுவேன்.
நான் வரமாட்டேன்.
உனக்கு எம்பிட்டு தைரியம், எம்பிட்டு தைரியம்.
கொட்டாதடா, வலிக்குதுடா.
அப்புறம் கூட பிறந்த அண்ணனை பத்தி என்ன பேசுறது? ரெண்டு எலும்பா? ரெண்டு எலும்பு என்ன பண்ணுன்னு பாக்குறியா பாக்குறியா?
போடா.
ஏய் இரு, வார இரு, உன்னை தூக்கி போட்டு அப்படியே வீசுறேன்.
அப்பா காப்பாத்துங்கப்பா,
ஏய் வந்துட்டு ஒழுங்கா, இல்லைன்னா உத வாங்கிட்டு தான் சொல்லி.
அப்பா காப்பாத்துங்கப்பா, காப்பாத்துங்க.
அஜய் ஏ ரெண்டு பேரும் என்ன சின்ன பிள்ளைங்களா ஓட்டம் கட்டிக்கிட்டு இருக்கீங்க? ஏய் நின்று. அப்பா உங்க அம்மா கிட்ட ரெண்டு பேரும் பேச்சு தான் வாங்க போறீங்க. அப்பா நான் பாட்டுக்கு வண்டி எடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன்ப்பா, இவ பாட்டுக்கு நான் வண்டியை நிறுத்திட்டு இருக்கேன். ரெண்டு எலும்பு ரெண்டு எலும்பு உன்னை நாய் கடிச்சு தூக்கிட்டு போயிரும், பார்த்து போ அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்காப்பா. என்னம்மா அதெல்லாம்?
சும்மா நம்ம பேசணும், இவனு சொல்லலப்பா.
ஏய் ஓவரா நடிக்காத, ஓவரா நடிக்காத.
ஏன் ரெண்டு பேருக்கு இப்ப என்ன பிரச்சனை?
உன் நாத்தனார் அந்த முட்டை போண்டாதான் எனக்கு பிரச்சனை.
அண்ணி நான் ஒண்ணுமே பண்ணல அண்ணி, இவன் தான் நீ வேணும்னு வம்பிழுக்கிறான்.
பாரு உன் புருஷனை பார்த்து ரெண்டு எலும்புன்னு சொல்ற, அவளுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். புடி இன்னைக்கு வச்சு கொட்டு கொட்டுன்னு கொட்டிடுறேன்.
ஏங்க அவன் என்ன சும்மா பொய்யா சொன்னா? நீங்க ரெண்டு எலும்பு தானே?
ரெண்டு பேத்தையும்.
ஏ ஓடிரே.
ஏமா நாங்களாம் சாப்பிட உட்காந்துட்டோம், நீயும் உட்கார வேண்டியதானே சாப்பாடு போட்டு? இல்லம்மா நீங்களாம் சாப்பிடுங்க, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
ஏமா மாப்பிள்ளை தம்பி கூப்பிட்டா அப்படியா?
இல்ல தாத்தா, இனிமே தான் கூப்பிடுவாங்க.
போனோமா பார்த்தோமா கிளம்பி வந்தோமான்னு இல்லாமல் இப்படி ஆஸ்பத்திரிலே போய் கடையாக கிடந்தா எப்படி? வர்றதே ஆடிக்கு ஒருக்க ஆவணிக்கு ஒருக்கன்ற மாதிரி வ லீவுக்கு ஒரே ஒரு தடவை தான் வரான். அப்போ கூட வீட்டில் இல்லாமல் அங்கே இங்கேன்னு போய்கிட்டு இருந்தா எப்படி? நீ தாம்மா சொல்லணும்.
ஐயோ இல்லைம்மா, அவர் சூழ்நிலை உங்களுக்கு தெரியும்ல.
ஏம்மா அவங்களுக்கு எல்லாம் இருக்காங்கம்மா, நமக்கு அவன் தானே கண்ணுக்குள்ளேயே இருக்காதா? நமக்கும் பையன் கூட வந்து இருக்கணும், அவனுக்கு எல்லாம் செஞ்சு கொடுக்கணுன்ற நமக்கு ஆசை இல்லையா?
ஆ சரிம்மா, நான் தான் பேசுகிறேன்.
வர சொல்லுமா, போய் இருந்ததெல்லாம் போதும். ஏற்கனவே அவரால் நிறைய பட்டுட்டான். ஏதோ சரி போனோமா வந்தோமா இருந்து வந்துட்டோமான்றதை விட்டுவிட்டு சும்மா அங்கேயே இருந்துக்கிட்டு.
ஆ சரிம்மா, ஆ நான் சொல்லிக்கிறேன். நீங்களாம் சாப்பிடுங்க.
அப்படியே இருங்க, அவங்க சொன்ன எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுனாதான் உடனே நல்லாவும். நம்ம பாட்டுக்கு அப்படியே இருந்தா ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்க தம்பி. ஆ வலிக்குது தம்பி, வலிக்குது தம்பி. அப்படிதான் வலிக்கும். இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்கல்ல, இதெல்லாம் பண்ணாதான் சரியாகும். கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஐயோ வேணப்பா வேணப்பா விடுப்பா. இப்படி பண்ணுனா எப்படி? கொஞ்சம் பொறுமையா இருங்க, அப்பதான் நல்லாகும்.
எங்க தம்பி தான் சொல்லுதுல, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க.
இல்லம்மா முடியல, வேணாம் தம்பி, நாளைக்கு பாத்துக்கலாம். ஐயோ
என்னண்ணே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, சின்ன பிள்ளை கணக்கா அழுதுகிட்டு? இங்கே பாரு கதிரு, அவர் சொல்கிறதெல்லாம் நீ கேட்காத, நீ நல்லா பண்ணி விடு. அந்த கையெல்லாம் நல்லா இது பண்ணி விட சொன்னாங்க, முகத்தெல்லாம் நீ விட சொன்னாங்க, அதெல்லாம் பண்ணணும்.
ஆமாங்க இருங்க, நான் அந்த முகத்துக்கிட்டலாம் நீ விட்றேன்.
ஐயோ வீட்ல இருந்தா போனு பாத்துக்கோங்க, நான் தான் ஒரு போன் பேசிட்டு வந்துடுறேன்.
சரியா போயிட்டு வா.
வலிக்குது வலிக்குது.
அண்ணே ஒரு வாரத்தில் நல்லாகணும்னா இதெல்லாம் பண்ணாதான் நல்லாகும். நீங்கள் பாட்டுக்கு இருந்தால் எப்படி நல்லாகும்? கம்முன்னு இருங்க அக்கா, நீங்கள் நல்லா இழுத்து விட்டு நீவி விடுங்கக்கா.
சொன்ன எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணணுங்க, புரிஞ்சுக்கோங்க.
ஹலோ, என்னங்க பண்ணுறீங்க?
கண்மணி சொல்லு கண்மணி.
இப்போ அவருக்கு எப்படி இருக்கு?
ஆ இப்ப கொஞ்சம் பரவாயில்ல கண்மணி. முதல்ல எல்லாம் காலை தூக்க விடல, இப்போ ஓரளவு தூக்குறாரு. ஆனா வலிக்கும் போல இருக்கு இந்த நரம்புகள்லாம். அதான் சரின்னு அவருக்கு கொஞ்சம் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி விட்டுட்டு இருக்கேன்.
என்னங்க கிளம்பலையா?
கிளம்பலையாவா? கிளம்பி வர சொல்லுமா.
வரணும், ஆனா என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியல.
ஏங்க இருந்துட்டு வரீங்கன்னா கூட இருந்துட்டு வாங்க.
நம்ம என்ன சொல்றோம், நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
விடுங்க இருக்கு விடுங்க. சரி இருந்துட்டே வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன்.
நல்ல புருஷன் நல்ல பொண்டாட்டி, அடுத்தவங்களுக்கு ஒண்ணுன்னா ரெண்டு பேரும் இப்படி இருந்தாங்கன்னா அப்புறம் நம்மள என்ன பண்றதுனே தெரியல.
அம்மா என்ன புலம்பிட்டு இருக்காங்களா நான் வரலன்னு?
புரிஞ்சிருச்சா?
சரி அம்மா கிட்ட போன் கொடு.
இருங்க கொடுக்குறேன். அம்மா இந்தாங்க அவர் பேசுறாரு.
குடுமா. என்னடா அங்க போய் நீ பாட்டுக்கு உட்காந்துருக்க? எப்பதான் வரதா உத்தேசம் உனக்கு? வரணுன்ற என்ன இருக்கா இல்லையா? நீயே இப்பதான் லீவுக்கு வந்திருக்க. புள்ள இங்க வீட்டுல இருக்கணும், அவனுக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செய்யணும்னு நாங்க ஒரு இதுல இருந்தா அங்க போய் உட்காந்துக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
சரிம்மா, வர்றேம்மா, வர்றாமா, எங்கம்மா போறேன்?
முதல்ல கிளம்பி வா. முதல்ல இப்படித்தான் வந்து அந்த பசங்க கூட போய் சுத்துறது வைக்கிறது. இப்ப கல்யாணம்னு ஒண்ணு ஆகி போச்சு. அந்த பிள்ளைய தனியா தவிக்க விட்டுட்டு போனா என்ன அர்த்தம்? ஒழுங்கு மரியாதை கிளம்பி வரியா இல்லையா? இப்ப நான் அங்க வரவா?
என்னடா இது, எங்க ருக்கம்மாவுக்கு இவ்வளோ கோவமா?
என்ன வீடு அங்க பெயிண்டிங் வேலையெல்லாம் முடிஞ்சு போச்சாமா. பால் காய்ச்சறதுக்கு தேதி குறிக்கணும் வைக்கணும், ராசாவுக்கு வர கல்யாணம், ஏகப்பட்ட ஜோலி கிடக்குற, அங்க உட்காந்துக்கிட்டு இருக்க எனக்கு என்ன வந்துச்சுன்னு. முதல்ல கிளம்பி வா.
சரிம்மா ருக்கம்மா, கிளம்பி வாரேம்மா. போதுமாமா?
ம் சரி வைக்கிறேன். ஏமா இப்படி பண்றீங்க? பாவமா அவரு. ஆமா, மற்ற பிள்ளைங்களாம் புருஷனும் பொண்டாட்டியுமா போகும்போது பார்க்க அம்புட்டு ஆசையா இருக்கும். ஆனால் எனக்கு அந்த குடுப்பனை கொடுத்து வைக்கல. ஆனால் நீங்கள் ரெண்டு பேராவது சந்தோஷமா ஒரு இடத்துல இருப்பீங்கன்னு பார்த்தா அவன் அங்கேயும் நீ இங்கேயும் இருக்க. சரி வந்த நாள்லையாவது ரெண்டு பேரும் ஒன்று மணி சந்தோஷமா இருந்து எங்களுக்கு ஒரு பேரனோ பேத்தியோ பெற்று கொடுப்பீங்கன்னு பார்த்தா அவன் அந்த மூலையில நீ இந்த மூலையில இருந்தா என்ன அர்த்தம்? இவனையெல்லாம் இப்படிதான் போடணும், அப்பதான் வீட்டோட இருப்பான். நீ கம்முன்னு இரு. <laughs> அதுவும் சரிதானே அம்மா, நீங்களும் பாருங்கம்மா. பரவாயில்ல மாப்பிள்ள, கோதுமை இந்த அரிசி இதெல்லாம் நல்லா இருக்கே. ஏயா இப்ப இதுல இருக்கிறதெல்லாம் மூணு மூணு கிலோ.
ஆ ஆமாங்கம்மா. இப்போ நீங்கள் இது சாம்பிள் பீஸ் தான். இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் வீட்டிலேயே வந்து மூட்டையை இறக்கிடுவோம்.
என்ன அது இது அரிசி அது இதுன்னு என்னென்னமோ இருக்கு.
ஆ சொல்லுங்க அத்தை, இப்போ எத்தனை எத்தனை கிலோ வாங்கலாம்?
மாப்பிள்ள இங்க பாருங்க, முதல்ல வந்து சின்ன குடும்பம், அதனால நமக்கு தேவையானதை வாங்கணும். இப்போ அப்படி இல்லை, குடும்பமும் கொஞ்சம் பெருசாகி போச்சு. சரி நமக்கு ஒரு அஞ்சு அஞ்சு கிலோ இது எல்லாத்தையும் வாங்கிட்டு அப்புறம் அங்கே சீதா வீட்டுக்கும் கொடுத்து விடணும். அங்கே ஒரு அஞ்சு அஞ்சு கிலோ வாங்குவோம். இங்கே காவியாவும் அவங்க அம்மாவும் தான் இருக்காங்க, அவங்களுக்கும் ஒரு நாலு கிலோ நாலு கிலோ இந்த மாதிரி வாங்கி கொடுத்தோம்னா எல்லா வீட்டுக்கும் போதுமா இருக்கும்ல.
ஆமாங்க அத்தை, அப்படின்னா ஒரு ஒன்றரை மாதத்துக்கு கூட வரும்.
அப்புறம் இது முடிஞ்சோடனே கூட மறுபடியும் வாங்கிக்கலாம். ஏமா உனக்கு என்ன புத்தி கெட்டு போச்சா? என்ன அடி, அவங்களுக்கு தேவையானது அவங்களுக்கு வாங்கிக்கலாம், நம்ம பிள்ளைக்கு வாங்கி கொடுக்குறோமா அதோட நிறுத்திக்க. சும்மா அவங்களுக்கு வாங்கி கொடுக்குறேன் இவங்களுக்கு வாங்கி கொடுக்குறேன்னு இருக்காம செலவழித்து விட்டுட்டு இருக்கியா? இது ஒரு தடவை வாங்கி கொடுத்தா என்னடி குறைஞ்சா போயிட போறோம். இங்க பாரு, கம்முன்னு இருந்துக்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஏப்பா எல்லாத்துலயும் பத்து கிலோ மட்டும் இறக்குப்பா, என் வீட்டுக்கு என் புள்ள வீட்டுக்கு, அவ்வளவுதான். சும்மா ஊர்ல உள்ளவங்களுக்குலாம் வாங்கி கொடுக்கணுன்றது இது இல்லை எனக்கு.
அண்ணா இன்னும் நாலு நாலு கிலோ சேர்த்து இறக்கிருங்க. காவியா வீட்டுக்கு நான் காசு கொடுத்துக்கிறேன்.
இன்னும் கல்யாணமே ஆகலடா, இப்பயே அந்த வீட்டு கூஜா தூக்கிட்டு திரியிற நீ.
ஆ முதல்ல கம்மனு இருமா, அவங்களுக்கே எல்லாம் நான் தான் இனிமே பண்ணணும்.
ஆமா, நல்ல வசதியான வீட்டு மாப்பிள்ளையா வளைச்சு போட்டுக்கிட்டு நல்லா வாங்கிட்டீங்கன்னு முடிவு பண்ணிட்டாளுக. அதுக்கேத்த மாதிரி நீயும் ஆடிக்கிட்டு இருக்க. என்னத்தை செஞ்சு வச்சாளுகளோ, அவளுக்கு குடும்பத்தை பேச்சு கேட்டு ஆடுறானே.
சப்பா என்ன இதுப்பா, சி. அவ பேசுறதெல்லாம் காதுல வாங்கிக்காதீங்க. இப்பெல்லாம் நான் அவ பேசுறதை ஏதாவது கேட்கறேன், அவ பேசுறத பேசிக்கிட்டு தான் இருப்பா. காது கொடுத்து கேட்டோம்னா நமக்கு தான் அது பிரச்சனை.
சரிங்க மாப்பிள்ள, எங்க சரோஜா இந்த பக்கமே வரல? கல்யாணம் வச்சிருக்கோம், இதெல்லாம் வந்து பார்க்கறது வைக்கிறது இல்லையா?
அந்த அக்காவுக்கு ஃபோன் பண்றேங்க
அத்தைய அவங்க தான் இழுத்து போட்டு பார்க்கணும் வைக்கணும். ஃபோன் போட்டு சொல்லுங்க வர சொல்லி. இல்லைன்னா போனை போட்டு கொடுங்க, நான் கேட்கறேன். நீ வரதா என்ன உத்தேசம்னு.
அத்தை. ஃபோன் போட்டு பேசுங்க.
ஆ சொல்டா தம்பி. தம்பி இல்லம்மா, நான் அத்தை பேசுறேன். என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க? இங்கே தாங்க இருக்கேன். சொல்லுங்க அத்தை. உங்க மருமகனுக்கு கல்யாணம் வச்சிருக்குது, ஊருப்பட்ட வேலை கிடக்குது, நீங்க பாட்டுக்கு எதையும் கண்டுக்காம அங்க இருக்கீங்க. ஆ, வர்றது உத்தேசம் இருக்கா இல்லையா? ஐயோ, நான் இன்னைக்கு வரணும் தாங்க இருந்தேன். இந்த இப்பதான் சாப்பிட்டு முடிச்சேன், இந்த வரேன். சரி சரி, வரசா கிளம்பி வாங்க. நீங்க வந்தாதான் எல்லா வேலையுமே பண்ண முடியும். <laughs> சரிங்க அத்தை, இந்தா கிளம்பி வரேன். ராசாவுக்கு கல்யாணம் இல்ல, அதனால அங்க இருந்து அத்தை ஃபோன் பண்றாங்க, வரீங்களா இல்லையா அப்படின்னு. இனிமே தான் போகணுமா அம்மா? அப்படின்னா அப்போ அங்கதான் ஸ்டே பண்ணுவீங்களா? இல்லைம்மா, ராத்திரிக்கு இவங்க வந்துடுவேன், அங்கெல்லாம் இருக்க முடியாது. அதுவும் என் தம்பி பொண்டாட்டிக்கிட்டேலாம் அங்கிட்டுலாம் இருக்கவே முடியாது. அவ பேசுற பேச்செல்லாம் வாழைப்பழத்துல ஊசியை வச்சு குத்துற மாதிரி இருக்கும். ம் சரிம்மா, வந்துருங்க, அங்கே இருக்காம. ஆ ஆ, சரிம்மா, நீங்களும் அப்புறமேட்டுக்கு வாங்க, கதிரெல்லாம் வந்தோனையும். ஆ சரிங்கம்மா.